நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நான் அறிவிச்சையும் நமச்சிவாயவே நான் நவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் பதிவில் இன்றைக்கி நம்ம சிந்திக்க போகிறது விவசாயம் சிறக்க சிறந்து விவசாயம் நடக்க நம்ம ஓத வேண்டிய பதிகம். இந்த பதிகத்தை நமக்கு அருளி இருக்கிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார். TIRUPOONGUR அப்படிங்கிற ஸ்தலத்தில் அங்கே இருக்கிற இறைவனை நோக்கி பாடிய பாடல் இது. இந்த பதிகத்தில் இருக்கிற 10 பாடல்களையும் தொடர்ந்து பாடினால் கடும் வறட்சி நீங்கும், மழை பெய்யும், விவசாயம் சிறந்திடும், விளைச்சல் அதிகமாகும். மேலும் யமனிடமிருந்து நம்மை காக்கும் பதிகம் இது. மற்றும் இந்த பதிகத்தை படித்திட இறைவன் குற்றங்களையெல்லாம் மன்னித்து அதை குணங்களாக கருதி நமக்கு அருள்வார் இப்படின்னு சுந்தரப்பெருமான் இந்த பாடல் மூலமாக ஆணையாக சொல்றார். பதிகத்துக்கு போகலாம். திருச்சிற்றம்பலம். அந்த ணாளன்உன் அடைக்கலம் புகுத அவனை காப்பது காரணமாக வந்த காலன் தன் ஆருயிர் அதனை வல்வினை வாய்க்குந்தன் வன்மை கண்டடியேன் எந்தை நீ எனை நமன் தமர் நலியில் இவன் மற்றென் அடியான் என விளங்கும் சிந்தையால் வந்துன் திருவடி அடைந்தேன் செழும்பொழில் TIRUPOONGUR உளானே. வையகம் முற்றும் மாமழை மறந்து வயலில் நீரிலை மாநிலம் தருகோம் உய்யக் கொள்க மற்றெங்களை என்ன ஒளிக்கொள் வெண் முகிலாய்ப் பரந்தெங்கும் பெய்யும் மாமழை பெருவெள்ளம் தவிர்த்து பெயர்த்தும் பன்னிரு வேலி கொண்டருளும் செய்கை கண்டு நின் திருவடி அடைந்தேன் செழும் பொழில் TIRUPOONGUR உளானே. ஏத நன்னிலம் ஈர் அரு வேலி ஏயர்கோன் உற்ற இரும்பிணி தவிர்த்து கோதனங்களின் பால் கறந்து ஆட்ட கோல வெண்மணல் சிவன் தன்மேல் சென்ற தாதைத்தாள் அற எறிந்த சண்டிக்குன் சடைமிசை மலர் அருள் செயக் கண்டு பூதவாளி நின் பொன்னடி அடைந்தேன் பூம்பொழில் TIRUPOONGUR உளானே. நற்றமிழ் வல்ல ஞான சம்பந்தன் நாவினுக் குறையன் நாளை போவானும் கற்ற சூதன் நல் சாக்கியன் சிலந்தி கண்ணப்பன் கணம்புல்லன் என்றிவர்கள் குற்றம் செய்யினும் குணம் எனக் கருதும் கொள்கை கண்டு நின் குரைகழல் அடைந்தேன் பொற்றிரள் மணிக் கமலங்கள் மலரும் பொய்கை சூழ் TIRUPOONGUR உளானே. கோலமால் பறை மத்தென நாட்டி கோளரவு சுற்றிக் கடைந்தெழுந்த ஆல நஞ்சு கண்டு அவர் மிக இரிய அமரர்கட் கருள் புரிவது கருதி நீலம் ஆர்கடல் விடம் தன்னை உண்டு கண்டத்தை வைத்த பித்து நீ செய்த சீலம் கண்டு நின் திருவடி அடைந்தேன் செழும்பொழில் TIRUPOONGUR உளானே. இயக்கர் கின்னரர் யமனொடு வருணன் இயக்கு தீ வளி ஞாயிறு திங்கள் மயக்கம் இல் புலி வானரம் நாகம் வசுக்கள் வானவர் தானவர் எல்லாம் அயற்பொன் றின்றிநின் திருவடி அதனை அர்ச்சித்தார் பெறும் ஆரருள் கண்டு திகைப்பொன் றின்றிநின் திருவடி அடைந்தேன் செழும்பொழில் TIRUPOONGUR உளானே. போர்த்த நீள் செவி யாளர் அந்தணர்க்குப் பொழில்கொள் ஆல் நிழல் கீழ் அறம் புரிந்து பார்த்தனுக் கன்று பாசுபதம் கொடுத்தருளி னாய் பண்டு பகீரதன் வேண்ட ஆர்த்துவந் திழியும் புனல் கங்கை நங்கையாளே நின் சடைமிசைக் கரந்த தீர்த்தனே நின்தன் திருவடி அடைந்தேன் செழும்பொழில் TIRUPOONGUR உளானே. மூஎயில் செற்ற ஞான்றுயர்ந்த மூவரில் இருவர் நின் திருக்கோயிலின் வாய்த்தல் காவலாளர் என் றேவிய பின்னே ஒருவன் நீ கரிக்காடு அரங்காக மானை நோக்கி ஒரு மானடம் மகிழ மணிமுழா முழங்க அருள் செய்த தேவ தேவ நின் திருவடி அடைந்தேன் செழும்பொழில் TIRUPOONGUR உளானே. அறிவினால் மிக்க அறுவகை சமயத் தவர்க்காங்கே ஆர் அருள் புரிந்து எரிய மாக்கடல் இலங்கையர் கோனை துலங்க மால்வரை கீழ் அடர்ந்திட்டுக் குறிக்கோள் பாடலின் இன்னிசை கேட்டு கோல வாளொடு நாளது கொடுத்த செறிவு கண்டு நின் திருவடி அடைந்தேன் செழும்பொழில் TIRUPOONGUR உளானே. கம்பமால் களிற்றின் உரியானைக் காமன் காய்ந்ததோர் கண் உடையானை செம்பொனே ஒக்கும் திரு உருவானை செழும்பொழில் TIRUPOONGUR உளானை உம்பர் ஆழியை உமையவள் கோனை ஊரன் வன் தொண்டன் உள்ளத்தால் உகந்தன்பினால் சொன்ன அருந்தமிழ் ஐந்தினோ டைந்தும் வல்லவர் அருவினை இலரே. திருச்சிற்றம்பலம். SUNDARAR பெருமான் நமக்கு அருளி இருக்கிற இந்த பதிகத்தை நாமும் தினமும் ஓதி விவசாயம் உலகத்தில் நல்ல நடியாக நடந்து வறட்சி இல்லாமல் நல்ல மழை பொழிவோடு எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் எல்லாருக்கும் கிடைப்பதற்கு பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.
வீரா.